வணக்கம். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் Agristack Registration work வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, லிங்க் இருந்தால் கொடுங்க, எங்களுக்கு இதை பற்றின எந்த தகவலுமே வந்து தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே மீண்டும் ஒரு நல்ல அறிவிப்பு வந்திருக்கு. சேலரி கம்மியாக இருந்தாலும் இந்த ஒர்க்கை நிறைய பேர் ஆர்வமாக பார்த்துட்ருக்காங்க. ஸோ மறுபடியும் இந்த வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க, அப்ளை பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கங்க. ஸோ ஒரு என்ட்ரிக்கு 10 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை என்ட்ரி போடுறீங்களோ அதை 10ஆல் கால்குலேட் பண்ணி டைரெக்டாக அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் மேலும் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இதுக்கு நிறைய ஆட்கள் வந்து விண்ணப்பிக்க சொல்லி தன்னார்வலர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஆல்ரெடி இதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாலண்டியர்ஸ்க்கு ட்ரைனிங் முடிச்சுட்டு இப்போ அவங்க ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு என்ட்ரிக்கும் 10 ரூபாய் வந்து கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒர்க் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, விவசாயிகளுக்கு அரசு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள் எல்லாம் கரெக்டாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக அக்ரிஸ்டேக் அப்படிங்கிற ஆப் மூலமாக ஒவ்வொரு விவசாயியோட டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரி பண்ண சொல்கிறாங்க. அவங்களோட ஆதார் நம்பர், பட்டா, சிட்டா நம்பர் இதெல்லாம் அந்த ஆப்பில் வந்து என்ட்ரி போடுற மாதிரி இருக்குது. வேலை வந்து ஈஸியாக தான் இருக்குன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க இந்த ஒர்க் பார்க்குறவங்க. இப்போ இந்த ஒர்க்கை வந்துட்டு 20ஆம் தேதிக்குள்ளே முடிக்கணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ 20ஆம் தேதி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இன்னும் இதுக்கு விருப்பமுடைய தன்னார்வலர்களை அனுப்ப சொல்லி ரெக்வஸ்ட்டுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ விருப்பமுடைய தன்னார்வலர்கள் உங்களோட லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் இதுக்கான அறிவிப்பு வந்துச்சு அப்படின்னா கவனிச்சுக்கிட்டே இருங்க. வந்த உடனே நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படிங்கிற தகவலை உங்கள் கோஆர்டினேட்டருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ அவங்க தான் வந்து ஃபைனல் பண்ணுவாங்க யாரெல்லாம் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆட்கள் வந்து இன்னும் நிறைய பேர் தேவைப்படுறதுனால இந்த வாய்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. மறக்காமல் உங்களோட லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பை கவனிங்க, இல்லை டெலகிராம் குரூப்பை கவனிங்க. அதில் தான் எந்த இன்ஃபர்மேஷன்னாலும் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பை கவனமாக வாட்ச் பண்ணிக்கோங்க. Thank.